ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, நாங்க சொல்றத கேளுங்க ஐயா. தயவு செஞ்சு அந்த குத்தீஸ்வரனுக்கு டைம் மிஷின் பான் மூலியமா பான் போடுங்க ஐயா. நீங்க மட்டும் அவனுக்கு பான் போட்டீங்கன்னா இருபது நாலு எபிசோட ஒரே நாள் எபிசோட்ல முடிச்சிருவோங்க ஐயா.
இங்க பாருங்கம்மா, ஈக்குமாறு குச்சிய மண்டையில சொருகுன மாதிரி இருக்கான். அவனுக்கெல்லாம் நான் போன் போட முடியாது.
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, நாங்களாம் குடும்பத்தோடு உங்களுக்கு எம்புட்டு உதவிகளை செஞ்சிருக்கோம். இப்படி முடியாதுன்னு பொசுக்குன்னு சொல்றீங்களே ஐயா.
ஆவுன்னா இத ஒண்ணு சொல்லி கவுத்துறிய. சரி விடுங்க, அந்த பாக்கு விற்கிற பள்ளிக்கு டைம் மிஷின் போன் மூலியமா போன் போட்டு வர சொல்றேன். ம் ரோபோட்ஸ், அந்த டைம் டெலிபோனை சீக்கிரமா தூக்கிட்டு வாங்க.
Okay master.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமா போய் தூக்கிட்டு வாங்க.
இந்தாங்க மாஸ்டர், நீங்க கேட்ட டைம் டெலிபோன்.
இந்த டைம் டெலிபோனை என் மொபைலோடு கனெக்ட் பண்றேன், அப்பதான் கான்ஃபரன்ஸ்ல பேச முடியும். ம் வெரி குட், ரிங் போகுது.
Ready, one two three, action. ஆ சுத்தி சுத்தி வந்தீங்க, சுட்டு விரலால் சுட்டீங்க. ஐயோ என்ன அத்து போக. ம் எப்பா யாருப்பா அது? சினிமா ஷூட்டிங் போயிட்டு இருக்கிறப்ப போன் போடுறது. ஆ எத்தனை பொண்ணுக வந்தாக, என்ன இடுப்புல சொருக பார்த்தாக.
டாய் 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 டாய், நீயே இடுப்புல மாற்ற அருணா கயிறு சைஸ்ல தான் இருக்கா, உன்னை இடுப்புல சொருக பார்த்தாவளா? அடே, ஒரு மனுஷன் போய் புழுகலாம், ஏக்கர் கணக்குல புழுக கூடாதுடா.
எப்பா யாருப்பா அது நம்மளையே கலாய்க்கிறது? Who are you?
நான் தான் சயின்டிஸ்ட் பேசுறேன்.
அட நம்ம டவுசர் பாண்டி. எப்பா டவுசர் பாண்டி, என்னப்பா நல்லா இருக்கியா?
டாய் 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 டாய், நான் டவுசர் பாண்டி இல்ல, cycle Pandi, scientist cycle Pandi.
எப்பா பாண்டியோ ஆண்டியோ நல்லா இருக்கீலப்பா, அது போதும்.
ம்
ஹலோ ஐயா குத்தீஸ்வரர், ஹலோ ஹலோ ஐயா, நாங்க பேசுறது கேக்குதா? ஏப்பா டவுசர் பாண்டி, என்னப்பா லேடிஸ் வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ற?
ஐயா மிமிக்ரி இல்லையா, நான் தான் பத்திரகாளி பேசுறேன். அதான் டுன்டுன் ஆண்டின்னு சொல்லுவாவல்ல.
அட லட்டு ஆண்டியா, என்னப்பா உங்க குடும்பம் நல்லா இருக்கா?
அதை யார் தம்பி கேக்கியோ? நடக்க கூடாததெல்லாம் நடந்து போயிருச்சு தம்பி.
என்னப்பா சொல்றிய? நடக்க கூடாததெல்லாம் நடந்து போயிருச்சா? என்ன சோபா நடந்து போச்சா, சேர் நடந்து போச்சா, இல்ல சிலிண்டர் நடந்து போச்சாப்பா? ஜோக்ஸ் வேண்டாம்பா, சீரியஸான விஷயம். உடனே நான் மாலை எடுத்துட்டு உங்க ஊருக்கு வந்துடுறேன். பாய்.
ம், ஹலோ ஐயா, ஹலோ ஹலோ.
டாய் டாய் டாய், போன வைக்காதடா, போன வைக்காத. அடச்சை, போன வச்சிட்டான்.
ஹலோ நண்பர்களே, அங்க நடக்க கூடாதது நடந்து போயிருச்சாம்பா. நான் உடனடியா ஃபியூச்சர் டென்ஸுக்கு போயாகணும்.
ஹலோ ஹலோ, போன வச்சிட்டாவளா?
ஏய், அவன் என்னடி சொன்னா?
நடக்க கூடாதது நடந்துருச்சுன்னு சொன்னது. நான் உடனே மாலைய வாங்கிட்டு வரேன்னு சொல்றான்.
மாலைய வாங்கிட்டு வரேன்னு சொன்னானா? எதுக்கு?
ம், எதுக்கா இருந்தா என்ன, அவன் தான் வரேன்னு சொல்லிட்டான்ல, அதுவே போதும்.
இந்த போட்டோவை பார்த்தா நல்லா விறு விறுன்னு சுறுசுறுப்பா இருக்கான். ஆனா அந்த போட்டோவை பார்த்தா எண்ணெய் சட்டியில பாதியில தூக்குன வேகாத பச்சை குச்சி முறுக்கு மாதிரி இருக்கான். நெசமாவே இந்த ரெண்டு பேரும் ஒரே ஆளுதானா? அது அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
ஜோசியரே, நம் ஒற்றன் கொண்டு வந்துள்ள ஓலையில் என்ன எழுதியுள்ளது? தயவு செய்து படித்து கூறுங்கள். என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? ஓலையில் அப்படி என்னதான் எழுதியுள்ளது?
அரசே, இங்கிலாந்தைச் சேர்ந்த ஏதோ கிங் ஆம்ப்ரோஸ் என்ற அரசர் இந்த உலகையே கைப்பற்றுவேன் என்ற எண்ணத்தில் அனைத்து நாடுகளிடமும் போர் புரிந்து கொண்டிருக்கிறாராம்.
என்னது, உலகை கைப்பற்ற போறானா? உலகத்தையே ஆட்சி செய்யணுங்கிற அந்த பேராசக்காரனால ஒரு போதும் வீரம் மிக்க நம்ம நாட்டை போரிட்டு ஜெயிக்கவே முடியாது.
அரசே, அந்த அரசன் இப்போதான் இங்கிலாந்தை சுற்றி இருக்கிற நாட்டை போர் புரிஞ்சிட்டு இருக்கானா. அவன் எப்படியும் சுத்தி இருக்கிற நாட்டெல்லாம் போர் புரிஞ்சு ஜெயிச்சுட்டு நம்ம நாட்டுக்கு வர்றதுக்கு எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆயிரும் அரசே.
அப்படியென்றால் நல்லது, மிகவும் நல்லது. என் மகன் குத்தீஸ்வரனே பெரியவனாக மாறி அந்த பேராசைக்காரனுக்கு போரில் மிகுந்த பாடம் எடுப்பான்.
ஆ தூக்கங்கெட்டு தானே ஒரு கட்டில் வாங்க ஆசை, ஆ ஆசை ஆசை, ரிப்பீட், ஆ ஆசை ஆசை, டுடுன் டுடுன் டுன். ஹாய் டாடி, என்ன டாடி சோபா எம்பிட்டு ஒசரமா இருக்கு? அட என்ன டாடி, சோபாக்கு என்ன தேய்ச்சி குளிப்பாட்டி வச்சிருக்கீங்களா? ஸ்வைன்னு வலிக்கிட்டு போகுது.
ம், இளவரசே, நான் சோபா அல்ல, நான் தான் அரச ஜோதிடர்.
அட மொட்டை அங்கிள், நீங்களா? சாரி மொட்டை அங்கிள், கண்ணுல கூலிங் கிளாஸ் மாட்டினா அதான் கொஞ்சம் கண்ணே தெரியல.
இளவரசே, நீங்கள் அந்த எதிர்காலத்திற்கு போயிட்டு வந்ததிலிருந்து உங்கள் பேச்சும் சரியில்லை, உங்கள் நடவடிக்கைகளும் சரியில்லை.
ஆம் குத்தீஸ்வரா, நீ அந்த எதிர்காலத்திற்கு போயிட்டு வந்ததிலிருந்து நீ மிகவும் விளையாட்டுத்தனமாக உள்ளாய்.
ஆ, கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டியா? என்னத்த கண்டுபிடிச்ச?
டாடே, என் பெட்ரூம்ல இருந்த தலகாணி எங்கன்னு அரண்மனை பூரா தேடி பார்த்துட்டேன். ஆனா அப்பதான் தெரியுது டாடி, என் தலவாணிய நீங்க தான் வயித்துக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கீங்களா? ஆ, கிச்சு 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 கிச்சு.
குத்தீஸ்வரா, தயவு செய்து நிறுத்து, நிறுத்து.
ஆ, கிச்சு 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 கிச்சு.
மகனே குத்தீஸ்வரா, நிறுத்து. என்னால் சிரிப்பு அடக்காமல் இருக்க முடியவில்லை.
என்ன டாடே, நல்லா சிரிச்சிட்டியலா? வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
மகனே குத்தீஸ்வரா, உன்னை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
ரொம்ப thank you daddy. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எதிர்காலத்துல ஏதோ நடக்க கூடாதது நடந்துருச்சா, நான் உடனே மாலையை வாங்கிட்டு எதிர்காலத்துக்கு போகணும்.
என்ன இளவரசே கூறுகிறீர்கள்? நீங்கள் எதிர்காலத்திற்கு புறப்படுகிறீர்களா? அரசே, இங்க கிங் ஆம்ப்ரோஸ்ங்கிறவன் உலக நாடுகளை கைப்பற்ற வந்துட்டு இருக்கிறான்.
என்னது, வந்துட்டு இருக்கானா? எப்பா, வர்றவனுக்கு மறக்காம டீ காபிலாம் போட்டு தந்திருக்கப்பா.
என்ன அரசே விளையாடி கொண்டிருக்கிறீர்கள்? அந்த பேராசைக்காரனை நாம் அழிக்க வேண்டாமா?
டாய் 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 டாய், முதல்ல அரண்மனைக்கு வெளியில இருக்கிற கோலத்தை அழிங்கடா. பொங்கலுக்கு போட்ட கோலத்தை இன்னும் அழிக்காம வச்சிருக்கானுங்க.
இளவரசே நில்லுங்கள். உங்கள் ஜாதகத்தை இப்போதுதான் எடுத்து பார்த்தேன். உங்களுக்கு இயற்கையிலே குதிரை சக்தி இருப்பதால் நீங்கள் தனுசு ராசியாக உள்ளீர்கள். உங்கள் ராசியின் மேல் சனி அமர்ந்திருக்கிறார்.
என்னப்பா சொல்ற? சனி ஏமால உட்கார்ந்திருக்காரா?
ஆமாம் அரசே, ஜென்ம ராசியாக சனி உங்கள் மீது அமர்ந்திருக்கிறார். ஆதலால் நீங்கள் வெளியில் எங்கும் செல்லக்கூடாது.
என்ன சொன்னா? மறுக்கா சொல்லு.
சனி உங்கள் மீது அமர்ந்திருக்கிறார்.
மறுக்கா மறுக்கா சொல்லு.
சனி உங்கள் மீது அமர்ந்திருக்கிறார்.
டாடே, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க டாடே, நான் இந்த மொட்டை கூட விளையாண்டுட்டு வந்துடுறேன்.
போய் வா மகனே, போய் வா.
மொட்டை, நாம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும் இந்த உலகம் நம்மள பேடா மாத்துது. மொட்டை, come to the play ground.
என்ன மொட்டை ரெடியா?
அரசே, என்ன செய்ய போகிறீர்கள்? எதற்காக ஆப்பிள் பழத்தை என் தலைமேல் வைத்துள்ளீர்கள்? கூறுங்கள்.
அடே மொட்டை, என் மேல சனி உட்கார்ந்திருக்குன்னு சொன்னீல, இப்போ உன் மேல என்ன உட்கார்ந்திருக்கு சொல்லு.
அட என்ன அரசே, இதையெல்லாம் ஒரு கேள்வியா? என் தலைமேல் ஆப்பிள் பழம்தான் உட்கார்ந்துள்ளது.
இப்ப சொல்லு மொட்டை, உன் தலை மேல என்ன உட்கார்ந்திருக்குது?
ஆப்பிள் பழம் தான் அரசே உட்கார்ந்துள்ளது.
இப்ப சொல்லு மொட்டை, உன் தலை மேல என்ன உட்கார்ந்திருக்குது?
அரசே அரசே, என் தலைமேல் ஆப்பிள் உட்காரவில்லை, ஆப்பிள் உட்காரவில்லை. சாட்சாத் அந்த சனி பகவானே என் தலைமேல் அமர்ந்திருக்கிறார் அரசே.
மொட்டை அடிச்சாம் பாரு பாயிண்ட.
என்னை மன்னித்து விடுங்கள் இளவரசே. இனி ஒருபோதும் உங்களை நான் தடுக்க மாட்டேன். நீங்கள் எதிர்காலத்திற்கு செல்ல வேண்டுமானாலும் செல்லுங்கள், செவ்வாய் கிரகத்திற்கு செல்ல வேண்டுமானாலும் செல்லுங்கள், நான் உங்களை தடுக்கவே மாட்டேன் இளவரசே.
வெரி குட் பா, அந்த பயம் இருக்கட்டும் பா. இந்த குத்தீஸ்வரன் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு ரொம்ப கெட்டவன்.
இளவரசே, இளவரசே, இளவரசே.
வாபா.
இளவரசே, தாங்கள் கேட்ட அந்த மெழுகுவர்த்தியை நான் எடுத்து வந்து விட்டேன்.
வாபா, ரொம்ப thanks பா. Happy birthday. அப்ப ஓகே பா, எல்லாருக்கும் டாட்டா. நான் எதிர்காலத்துக்கு போயிட்டு வரேன்.
போய் வா மகனே, வெற்றி நிச்சயம், போய் வா.
டாடி, என் போனை அங்கதான் வச்சிருக்கேன். டைம் டெலிபோன்ல உங்களுக்கு போன் போடுறேன் என்ன?
சரி மகனே, பார்த்து பத்திரமாக போய் வா.
ஓகே பா. ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், கத்திரிக்காய் மரம், எல்லா மரத்தும் போயிட்டு வரேன்பா. டாடா. குந்தலக்கடி குளு குளு குளு.